சரி, நீட்டாக தான் வரும். வேறு லெவலில் வந்துட்டு நல்லா இருக்குது.
இது சின்ன பிள்ளைகளுக்கு.
நீங்களும் செய்து பாருங்க மறக்காம. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. பா பார்க்கவே நல்லா நல்ல கலராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஹாய் ஹாய் வாசன் வணக்கம் வணக்கம். நான் காயந்தன். இது எங்களோட அம்மாட்ட என்ன செய்யப்படும் பார்த்தீங்களாண்டா, இந்த பால் புட்டு செய்ய போகிறோம். வேணாமா, இந்த பால் புட்டு செய்ய போகிறோம்.
ம்
அதுக்கான தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறோம். ஈஸியான மெத்தட்டா பால் புட்டு?
ஓ ம்
ஈஸியான மெத்தட் தானே? ஆ, ஈஸியான மெத்தட்டு. ஆமாம், சரியா யோசிச்சு கொண்டிருக்கிறா. சரி, தேவையான பொருட்களை என்னென்னு பார்ப்போமா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டு அரிசிமா, ம் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, ஒரு ஐம்பது கிராம் சீனி, ஏலக்காய், பால்.
அரிசி மா எடுத்து வச்சுக்கிறோம். சரி, எல்லாம் தேவையான பொருட்கள் அம்மா சொல்லிட்டா என்ன மாதிரி என்ன சொல்லணுமா?
அது சொல்லி நாங்கள் அடுப்பு மூடி போட்டு பானையை வச்சு சுடுதண்ணி எடுப்போம்.
அடுப்பு மூடுவோம் வேணாமா? ம்
சுடுதண்ணி வச்சு தான் மாவு குழைப்போம்.
பார்த்தீங்களாண்டா, சுடுதண்ணி எடுத்துட்டோம் வேணாமா?
ஆ சுடுதண்ணி எடுத்துட்டா இனி நாங்கள் இந்த மாவை இந்த கிண்ணத்துக்கு போட்டு குழைப்போம்.
ம்
கொஞ்சமாக தானே, அப்போ நாங்கள் கிண்ணத்துக்கு போட்டு குழைப்போம்.
ம் என்ன என்ன பேரம்மா இதுக்கு பேர்?
அரிசி மா.
அரிசிமா. ஆமாம், இப்போ தான் நல்லா இருக்கு.
ம் நாங்கள் இதில் உப்பு கொஞ்சம் போடணும். கணக்க போட கைனி போடுறதானே, கொஞ்சம் தேவையான உப்பு போடுவோம்.
ம்
காணும்.
இப்போ கரைஞ்சிருமே உங்களுக்கு.
ம் தூள் உப்பு தானே.
இது நான் வடிவ வடிவா குழைக்கணும் என்னம்மா?
ம்
இதை புட்டு குழைக்கிற மாதிரி தான் இதையும் குழைக்க தானே வேணும் என்ன?
புட்டு குழைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு நல்லா குருணியாக குறைக்கக்கூடாது, கரைஞ்சி போடும்.
சின்ன சின்ன குருணி, கொஞ்சம் பெரிய பெரிய குருணியாக எடுக்கணும்.
பெரிய ஓ
நான் வளமையாக புட்டு விற்கிறத விட ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் பெருசாக எடுத்தா சரி நம்ம என்ன அவள் தான் கரைஞ்சி இல்லை கரைஞ்சி போடும் நம்ம இல்லாட்டி.
ம் கரைஞ்சி போடும்.
ம் உண்மையிலே நல்லா தான் இருக்கும் இது. சரி, நல்லா குருணியாக வரைக்கும் பார்ப்போமே நம்ம இருக்க முடியாது.
பார்ப்போமா. குழைச்செல்லாம் எடுத்து போட்டோம். இனி கொத்துவோம். இங்கே பார்த்தீங்களா பெருசு பெருசாக கிடக்குது.
ம் பார்த்தீங்களா,
நாங்கள் கொஞ்சம் சின்னதாக கொத்துவோம்.
புட்டு கொத்துற மாதிரியே கொத்தினாலே சரி, நீட்டாக தான் வரும்.
ம்
இதை நான் அப்படியே சட்டியில் போட்டு அப்படியே அந்த பாலை கொதிக்க விட்டுட்டு தான் கொட்டுறது.
நீட்டு நீட்டுப்பட்டியில் வச்சு அவிக்கிறது.
அப்படி நம்ம புட்டா விற்கணும் நம்ம. சரி, பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்தி கொண்டு கொத்தி எல்லாம் அப்படியே எடுத்தோன்னு பார்ப்போமா.
பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல சின்ன சின்ன நான் கொத்தி போட்டோம். நாங்கள் அள்ளி வைப்போம் நீட்டுப்பட்டி.
ம் பார்த்தீங்கன்னா நீத்து படி நம்ம எங்களோட வீட்டில் நாங்கள் வளமையாக புட்டா வைக்கிற நீத்து படி.
ம் நாங்கள் செய்கிற நீட்டுப்பட்டி.
ம் அப்படியே நீத்து படி
சரி, நாங்கள் ஒரு பிக்க வைக்கலாம் கொஞ்சமாக தானே.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அவிக்கணும். ஏன்னா ஃபுல்லாகவே போடும். ஒரு பேருக்கு வைக்கலாமா? கொஞ்சம் புட்டு தானே நம்ம.
ம் ஒரு சுண்டு தானே.
சரி, வடிவா அவிக்கணும் வேணாமா?
சரி, நாங்கள் அவி மூடுவோம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வடிவா அவிஞ்சு கொண்டு வரட்டும் பார்ப்போமா.
பாப்பம் இருக்கு அப்புறம் அந்த அவிஞ்சிட்டு தோணும்.
அவிஞ்சிருக்குமா?
அவிஞ்சிருக்கு.
பூரா அவிச்சிருக்கான் இல்லையே, அப்படியே கொட்டுவோம், மண்ணில் ஓட்டுவோம் என்ன.
சரி. ம் சரி, பார்த்தீங்கன்னா கொட்டிட்டோம் நாங்கள்.
இதே நாங்கள் வாழைப்பழம் போட்டு சாப்பிடலாம் போல காலை மேலே.
புட்டா வந்துட்டு இதை கொத்தோம்.
இது அரிசி மாவில் நாங்கள் நல்ல நிறைய தேங்காய்ப்பும் போட்டு நல்லா வாழைப்பழம் சீனியோட காலமையில சில நாங்கள் சாப் சாப்பிட்றோம்.
ம் காலமையில சாப்பிட நல்ல சத்தான சாப்பாடு இது.
ஆ
நாங்கள் இது பால் புட்டு தானே நம்ம.
இது பால் புட்டண்டபடியாக நாங்கள் இப்படி தான் வைக்கிறோம்.
ஆ தேங்காய் பூ ஒன்று போடாமல்.
தேங்காயில் ஒன்றும் போடாமல் பாலை கொதிக்க வச்சுட்டு போடுறது. இந்த கொத்த தேவையில்லைன்னா நல்லா இதாக வந்துட்டுது, குமஞ்சு வந்துட்டு நாங்கள் இந்த சட்டியை வைப்போம்.
ம் சரி சரி.
ஆயிட்டுது, பால் விடுவோம்.
ம் இது நல்லா பால் வந்து கொதிச்சு கொண்டு வந்தால் தான் இந்த புட்டை போடலாமே நம்ம. அப்படி என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் சர்க்கரையும் இதுவும் எடுத்து வச்சுக்கிறோம் நம்ம, சீனியும்.
ம் கொதிக்கட்டும் பார்ப்போம். சீனி வச்சிருக்க காணாட்டி நாங்கள் சீனி போனால் சீனி போட தேவையில்லை.
ம்
இப்போ சர்க்கரை நல்ல கலராக வந்துருந்துச்சுன்னா நாங்கள் போடத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம் கொஞ்சம் மடிவாக கொதிச்சு கொண்டு வரட்டும் பால் வந்து.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டு என்னம்மா
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வந்து நாங்கள் இப்போ சர்க்கரையை போடுவோம்.
அப்போ சீனி போட தேவையில்லையோ?
சீனி வச்சிருக்குது, பார்ப்போம்.
ம் இல்லை நான் போ போட்டு இப்போ வேணாமா, இனிப்பு கூடுதோ குறையுதோ ஒன்று வடிவாக தெரியல.
இல்லைண்ணா? ம்
இது கணக்காக தான் இருக்கும் போல இருக்கு நம்ம.
சர்க்கரை நல்லா கரையணும்.
கரைஞ்சா தான் நாங்கள் புட்டு போடலாம். பிறகு சர்க்கரை வெந்து இருக்கும்.
ம்
பிறகு புட்டை போட்டால் தானே அப்படி கரைஞ்சோன்னா நல்ல கலராக வருது. நம்ம நல்ல கலராக வருது பாருங்க, வேறு கலராக வருது.
ஓ ம் பார்த்தீங்களா, பால் கலர் மாறிட்டு.
ம் சரி, வடிவாக நல்லா கரைஞ்சி கொண்டு வரட்டுமே நம்ம. கரைஞ்சி கொண்டு வந்து வர பார்ப்போமா?
சரி, பார்த்தீங்கன்னா இங்கே பால் நல்லா இதாக வந்துட்டு நாங்கள் சர்க்கரையும் போட்டு கலராக வந்துட்டு நாங்கள் நீ இதை போடுவோம், புட்டை போடுவோம்.
நல்ல நல்ல கலராக வந்துட்டு நம்ம. ம் புட்டை போடுவோம். அப்படியே போட்டு நான் கிண்டி கொண்டா இருக்கணும் நம்ம.
ம்
ஏலக்காய் போடலாமோ?
ஏலக்காய் அப்புறம் ஒரு கணக்கான இதில் வரட்டும் போடுவோமா.
ம்
பார்த்தீங்களா, நல்ல இதாக வருது. இப்போ நாங்கள் இதில் வச்சிருக்கிற சீனி நாங்கள் போட இல்லை.
நான் போடல. ஏண்டா இது கொஞ்சம் நல்லா கலராக வந்துட்டு தேவையில்லை நம்ம.
உடனே நல்லா இதாக இருக்குது, கலராக இருக்குது, சீனி தேவையில்லை நாங்கள்.
என்ன சீனி தேவையில்லை. இது சும்மா நான் எடுத்து வச்சு நாங்கள் நீங்கள் போடுறேன்னா போடுவோம் என்ன. சரி, இது வடிவாக கொதிச்சு கொண்டு வர பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னா என்ன நல்லா கலராக வந்துட்டுட்டாமா என்ன நல்ல வேறு லெவலில் வந்துட்டு.
ஓ நாங்கள் இப்போ ஏலக்காய் போடுவோம்.
உண்மையிலேயே அந்த சீனி சேர்க்கிற விட சர்க்கரை சேர்த்தா நல்லா கலராக தான் இருக்கும் நம்ம.
பார்த்தீங்களா,
வேறு லெவலில் வந்துட்டு நல்லா இருக்குது.
இது சின்ன பிள்ளைகளுக்கு விரும்பி சாப்பிடுவேன் இதை கொடுத்தா.
ம் சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிட்றது. இப்போ நாங்கள் பள்ளிக்கூடங்கள் போய் அம்மா செய்து தரோம் வேணாம்மா.
ம்
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது.
பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு நல்லா கலராக வந்துட்டு பார்த்தீங்களா.
ம் காட்டுங்க
ம்
நல்ல இப்போ சர்க்கரை வேறு லெவலில் இருக்குது. சரி, நாங்கள் என்ன ரக்கலாமாம்மா? சரி ரக்குவோம்மா.
போடுங்க, கொஞ்சம் முருகாட்டும், கொஞ்சம் முருகணும், முருகி கொண்டு வர முறை.
ஆ அப்படியே ரீ கொண்டு வரட்டும் கண்டேரி இதை என்னம்மா.
ஓ
சரி, பார்த்தீங்கன்னாடா சர்க்கரை பொங்கல் மாதிரி கிடக்கு என்னம்மா. நான் சொன்னது அப்படி தான். உண்மையிலேயே நல்ல வேறு லெவல் தான் இருக்குது பார்க்க.
ம்
நீங்களும் செய்து பாருங்க மறக்காம. ஏன்டா அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது பார்க்கவே, நல்லா இதாக கலர்ஃபுல்லாக இருக்குது நம்ம.
ஓ நீங்கள் பார்த்தீங்களா, நல்லா கலருமா இதாக இருக்குங்க பார்த்தீங்களா.
ம் நீங்களும் செய்து பாருங்க, வேறு லெவல்.
நீங்கள் செய்து பார்த்தா
சின்ன பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவேன் வேணாமா.
ம் ஏன்னா நாங்கள் இந்த சீனி எடுத்தது நாங்கள் எடுக்கல, அது தேவையில்லை.
ம்
இங்கே நல்லா கலராக வந்து
சரி, இதுங்களை போடுங்கம்மா பார்ப்போம். பார்க்க நல்ல வேறு லெவல்லாம் இருக்குதா?
ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்ல வாசமாக எல்லாம் இருக்குது. ஏலக்காய் போட்டாலே நல்ல வாசம் தான் நம்ம.
ம்
சரி, இதை பார்த்தீங்கன்னா நல்லா வடிவாக ஆறி வரட்டும்.
பார்த்தீங்களா, நல்ல கலரு நல்ல இதுவுமா இருக்கு என்ன.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ஆற விட்டு வடிவா வச்சுருக்கோம். என்ன மஞ்சள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வேறு லெவலில் இருக்குது.
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் அந்த இது மாதிரி இருக்குதா? நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். வேணாமா?
ம்
பார்க்கவே நல்லா நல்ல கலராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கரண்டியோட சாப்பிட உடனே இது இப்படி தான் சாப்பிடலாம். உண்மையில அந்த ஏலக்காய் வாசம் அது இல்லைன்னு நல்ல தரமாக இருக்குது. நம்ம சர்க்கரை அந்த இந்த ரொம்ப லெவலில் இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது.
நல்லா இருக்கு.
சீனி போடுறத விட சர்க்கரை போட்டால் நல்ல வாசமாகவும் இதாகவும் இருக்கும். உண்மையிலே சொல்லி வேலை இல்லை.
நாங்கள் சர்க்கரை சர்க்கரை போடாமையும் பால் புட்டு செய்யலாம், சீனியில்.
ம் உண்மையிலே நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நான் உண்மையிலே நான் என்ன சொல்கிறேன், இப்போ பழமையாக நாங்கள் புட்டு தான் பண்ண சாப்பிட்றாங்க.
ஆ
இது இந்த வீடியோ கொண்டபடியாக நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இல்லை வீடியோ கொண்டபடியாக நல்லா செய்கிறீங்களோ இல்லை சும்மா?
இது நாங்கள் இல்லை, இது என்னென்னு சொன்னால் தாங்கள் ஒன்றும் கலக்கிற இல்லை தானே அரிசி மாவுக்குள்ள.
ம் ம்
அப்போ நல்லா தானே நல்லா சாப்பிட்டா புட்டே நல்லா அவிச்சா நல்லா பஞ்சு மாதிரி நல்ல நல்ல இதாக கலக்கிற இல்லை.
வெறும் அரிசிமா நாங்கள் ஒன்றுமே கலை கலக்கவும் இல்லை. நம்ம அப்படி அப்படி நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
நாங்கள் வீட்டு தேவை என்ன சொன்னால் தான் இப்போ சரி கரவாசி கலந்து அவிக்கிறது.
ம்
தனியாகவே குழல் புட்டு அவிக்கலாம் தனியாகவே.
உண்மையிலே சொல்லி வேறு நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது. சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிப்போம். அம்மா உண்மையிலேயே செய்து பாருங்க, வேறு லெவலில் இருக்குது.
ஓ
உண்மையிலே நல்ல நல்ல வாசமாக நல்ல இதாக இருக்கும். இந்த முறையில் செய்தீங்க நீங்கள் சீனி போட தேவையில்ல, நம்ம நாங்கள் சர்க்கரை போட போட நீங்கள் சீனி போட தேவையில்ல.
சீனி தேவையில்லை. நாங்கள் செய்த இதில் நாங்கள் கொஞ்சம் தானே செய்த நாங்கள் நீங்கள் அதேமாரி செய்து பாருங்க.
ம்
கொஞ்சமாக ஒரு சுண்டு அரிசிமா ஒரு நூற்றி ஐம்பது சர்க்கரை அப்படி நீங்கள் முதல் கூட வேண்டாலும் நீங்கள் செய்யலாம்.
ஒரு துண்டில் அப்படி செய்து பார்த்தாலும் நல்லா இருக்கும் உண்மையில.
கால் கிலோ சர்க்கரை போட்டு ரெண்டு சுண்டு மாவு எடுத்து அப்படின்னு செய்யலாம்.
ம் சரி, ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் மேடம். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.